தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். குறிப்பேடு இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 15. யாகேசியேல் மக்களை நோக்கி, யூத எருசலேம் வாழ் மக்களே, அரசே யோசபாத்து, கவனமாய் கேளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கூறுவது இதுவே: இப்பெரும் படையினரைக் கண்டு நீங்கள் அஞ்சவும் வேண்டாம், நிலைகுலையவும் வேண்டாம். இப்போர் உங்களுடையது அல்ல, கடவுளுடையது என்றார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நிலை குலையவும் வேண்டாம், அஞ்சவும் வேண்டாம், நான் உன்னோடு இருக்கின்றேன். உனக்கு அரணும் கோட்டையும் பக்க துணையுமாயிருந்து உன்னை பாதுகாப்பேன் என்று சொன்ன எம் அன்பின் தகப்பனே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஏசப்பா, நன்றி. விண்ணிலும் மண்ணிலும் பெரியவரே, உமக்கு நன்றிகள் ஏசப்பா, நன்றி. அப்பா ஏசப்பா, இன்றைய இறை வார்த்தைக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக எழுகின்ற எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகிறதற்காகவும், என் எதிரி என்னை வென்று ஆர்ப்பரிக்கப் போவதில்லை என்பதற்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றிகள். நாங்கள் எவற்றிலெல்லாம் அடிமைப்பட்டிருக்கின்றோமோ அவற்றையெல்லாம் நீர் யுத்தம் பண்ணி எங்களுக்கு நீர் வெற்றியை தருகிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றிகள் ஆண்டவரே, நன்றிகள். ஆமேன்.